ஹலோ, வணக்கம் viewers. Dindigul K S real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன்னு தெரியும். நிறைய பையர்ஸ் எனக்கு மெயின் ரோட்டில் ஒரு லேண்ட் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி மெயின் ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி அகலத்தில் ஒரு நூறு அடி நீட்டத்தில் ஒரு பதினோரு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. விவசாய நிலம்னா உங்களுக்கு கட் ரோட்லேயோ இல்லை சாதாரண மண் ரோட்லேயோ கிடையாது. மெயின் ரோட்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். அந்த மெயின் ரோட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உள்ள லேண்டுக்குள்ளே வந்துடும். இந்த இடம் பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பதினோரு ஏக்கர். பதினோரு ஏக்கருமே சுத்த செவ்வல் மண். இந்த மாதிரி செவல் மண் தான் நிறையா பேர் கேட்குறாங்க. செவல் மண்ணிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கல் கூட கண்டுபிடிக்க முடியாது, அந்த மாதிரி மண். ஒரு கிணறு சர்வீஸு, ஒரு போர் இருக்குது. இடம் வந்து நல்லா ஒரே சதுரமாக தான் இருக்குது. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா கிணறு வந்து ஈசானி மூலையில் இருக்குது. மண்ணை பாருங்கள், மண் எவ்வளோ ரெட் சாயில் இருக்குன்னு. அடையாளத்துக்கு கூட ஒரு சின்ன குறுக்க குறுமண் கல் கூட பார்க்க முடியாது, அந்த மாதிரி மண் இது. நல்ல ஒரு தரமான மண். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். லேண்டை பற்றியோ இல்லை மண்ணை பற்றியோ இல்லை தண்ணி சோர்ஸை பற்றியோ எந்த ஒரு கவலையும் கிடையாது. வாட்டர் சோர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடியிலே நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஏரியா தான். கிணத்துலையும் தண்ணி கிடக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்தூர் காமராஜரோட உபரி நீர் வரும் அந்த டேம் தண்ணி ஒரு குளத்துக்கு எங்கே பக்கத்தில் சும்மா ஒரு இரநூறு மீட்டரில் அந்த குளம் இருக்குது. அந்த குளத்தோட சோர்ஸ் இங்கே கிடைக்கும். நல்லா ஒரு வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, பிளைன் லேண்டு தான். பிளைன் லேண்டுண்டா உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து இன்னும் பைபாஸ் ஆகக்கூடிய ஒரு சோர்ஸில் இருக்குது. ஃபோர்வே பைபாஸ் ஆக போகுது, நேஷ்னல் ஹைவேஸாக மாறப்போகுது. இப்போதைக்கு ஸ்டேட் ஹைவேஸாக இருக்குது. இன்னும் ஒரு மூன்று மாத காலத்திலே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே அந்த வேலை ஸ்டார்ட் ஆகி ஃபோர் வே ரோடாக ஆயிரும். ஃபோர் வே ரோடாக ஆயிடுச்சுன்னாக்க இந்த லேண்ட் வேல்யூலாம் கூடிரும், இன்னும் கூடும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான இடம், நல்ல ஒரு தரமான விவசாயத்துக்கு நல்ல இடம். பக்கத்தில் எல்லாம் இன்னும் நிறையா வாங்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்குது, லேண்டை சுற்றியே இருக்குது. பார்த்தீங்கன்னா மலை ஜோன், அதாவது இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அந்த பகுதியிலே தான் இருக்குது. நல்லா ஒரு வேல்யூயான இடம் தான். வந்து இடத்த விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு லேண்டு பிடிக்கும். ஏன்னா அப்படி ஒரு ரோடு பேஸ்லேயே கிடைக்கிது. ரோடு பேஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். நிறைய பையர்ஸ் நம்மக்கிட்ட கேட்குறீங்க, எனக்கு ஒரு பிளைன் லேண்டாக வேணும், ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் கேட்பீங்க. ஆனால் இந்த பட்ஜெட்டு வந்து உங்களுக்கு சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஏன்னா இந்த இடம் வந்து அப்படி இடத்துல அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த ரேட்டு ரேட்டு வந்து குறைச்சி பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. நல்லா ஒரு சிறப்பான ஏரியா, தண்ணி சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. இப்படி ஒரு ஜோனில் வந்து இந்த மாதிரி இடம் கிடைக்குதுன்னா கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா இதுவே அந்த நூறு அடி முன்னாடி வந்து கிடச்சா ஒரு ஏக்கர் கோடிக்கணக்கில் போகும். அந்த மாதிரி இடம் இது. நல்ல ஒரு தரமான செவ்வல் மண்ணு தான். வந்து பாருங்கள், இடத்த விசிட் பண்ணி காமிக்கிறோம். லேண்டுக்குள்ளேருந்து காமிக்கிறோம். லேண்டுக்கும் இந்த இடத்துக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸுன்னு பார்த்துங்க, பைபாஸுக்கும். அதே போல் இந்த ஏரியாவே ஃபுல்லாகவே தென்னை தான் போட்டிருக்காங்க. தென்னை தான் இருக்குது அதிகமாக. சில்லறை விவசாயத்துக்கெல்லாம் வேலை இல்லை. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் தென்னை, வாழை, கரும்பு இது மூணும் பயிரிடுவாங்க. நெல் இது மூணு நாலுமே தண்ணி சோர்ஸ் இருந்தால் தான் பயிரிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை சொந்த தேவைக்கோ வாங்கி நீங்கள் இது பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சிறப்பான ஏரியா. இதுதான் கிணறு இருக்கக்கூடிய இடம். வாஸ்து பிரகாரமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கிணறு வந்து ஈசானி மூலையில் தான் அமைஞ்சிருக்கு. இது அங்கேருந்து லேண்டுக்கு வர்ற பாதை, மெயின் ரோட்டிலேருந்தே பாதை ஒதுக்கி கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஒரு தரமான கிணறும் கூட. தண்ணி இருக்குது. தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு தண்ணி இருக்குது. நீங்கள் வாங்கி இதை ஒரு தென்னம்பிள்ளையோ, இப்போ பார்த்தீங்கல்ல பக்கத்தில் இந்த மாதிரி தென்னம்பிள்ளை போட்டிங்கன்னா ரெண்டு ஒரு அஞ்சு வருஷத்தில் இது பல மடங்கு ஆயிரும். அப்படி இல்லையா உங்களுக்கு இதை வாங்கி நீங்கள் வேறு மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா ஃபார்ம் ஹவுஸ் போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நல்லா சிறப்பான இடம்.
தண்ணி சோர்ஸுக்கு வந்து எப்போவுமே குறை கிடையாது. செவ்வல் மண் தான். கிணறு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் தான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul K S real estate.